36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
நீட் ஜேஇஇ பயிற்சி நிறுவனங்களுக்கான வழிகாட்டுதல்களை வெளியிட்டிருக்கிறது மத்திய கல்வி அமைச்சகம். முழு விவரங்களை செய்தியாளர் சங்கரனிடம் கேட்கலாம். சங்கரன், வணக்கம். என்ன மாதிரியான வழிகாட்டுதல்களை அறிவித்திருக்கிறது? முழு விவரங்கள் என்ன சங்கரன்?
வணக்கம். மத்திய கல்வி அமைச்சகம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த கோச்சிங் சென்டர்கள் என்று சொல்லக்கூடிய பயிற்சி நிறுவனங்களுக்கான ஒரு புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. 11 பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையில் பல்வேறு விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த நீட், ஜேஇ உள்ளிட்ட பல்வேறு வகையான அந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய அந்த பயிற்சி நிலையங்களால் மாணவர்கள் பல்வேறு மன உளைச்சல்களுக்கு ஆளாகிறார்கள், அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை மத்திய கல்வி அமைச்சகமே ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழக அரசு இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வரக்கூடிய நிலையில் அதற்கு வலு சேர்க்கும் விதமாக மத்திய கல்வி அமைச்சகத்தின் இந்த அறிக்கை அமைந்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த நிலையில் அந்த கோச்சிங் சென்டர்கள் பொறுத்தவரை 16 வயது நிரம்பிய மாணவர்கள் அல்லது 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களை மட்டுமே பயிற்சி நிலையங்களில் சேர்க்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் முன்கூட்டியே 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அந்த தனியார் கோச்சிங் நிறுவனங்களில் சேர்ந்து படிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இதனால் ஏற்படக்கூடிய மன அழுத்தங்களால் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்பதையும் மத்திய கல்வி அமைச்சகம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா நகரம்தான் இந்த மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான ஒரு முக்கிய இடமாக திகழ்கிறது. இந்த நகரத்தில் பயிற்சி பெற்ற பல மாணவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு தொடர்ச்சியாக 20க்கும் அதிகமான மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டது நாடு முழுவதும் மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் இது போன்ற ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகள் வந்திருக்கிறது. எந்த காரணம் கொண்டும் வயது குறைவான மாணவர்களையோ 12ஆம் வகுப்பு முடிக்காத மாணவர்களையோ பயிற்சி நிலையங்களில் சேர்க்கக்கூடாது என்று கண்டிப்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டு தண்டனை பெற்றவர்களை ஆசிரியர்களாக நியமனம் செய்யக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாணவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த பாடங்கள் கற்பித்தல் முறை என்பது இருக்கக்கூடாது, அவரையெல்லாம் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விதிமுறைகளை மீறக்கூடிய பயிற்சி நிறுவனங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என்றும் மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த உடனடியாக இந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகள் எல்லாம் அமலுக்கு வர இருக்கின்றன. மேலும் இந்த புற்றீசல் போல் பெருகி இருக்கக்கூடிய இந்த பயிற்சி நிறுவனங்களை சரி செய்யக்கூடிய பணிகளை, தேவையான நடவடிக்கைகளை அந்தந்த மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் மத்திய கல்வி அமைச்சகம் பரிந்துரை செய்திருக்கிறது. தற்போது இந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகள் அனைத்து மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன.
முழு விவரங்களுக்கு நன்றி சங்கரன். 16 வயது அல்லது 12ஆம் வகுப்பு பூர்த்தி செய்தவர்களை மட்டுமே கோச்சிங் சென்டர்களில் சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நெறிமுறைகளை கோச்சிங் நிறுவனங்களுக்காக வெளியிட்டிருக்கிறது மத்திய கல்வி அமைச்சகம். முழு விவரங்களை செய்தியாளர் சங்கரன் சொல்ல கேட்டோம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.